நாம் இன்றைக்கி முகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பவுடர் வச்சு தாங்க டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட முகத்தை மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு முழுவதையுமே இதை பயன்படுத்தி நம்ம பளபளப்பாகவும் நல்ல நறுமணமாகவும் வச்சுக்கலாம். அதுக்கு நான் நிறையா டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் நீங்கள் அழுத்திட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து நம்ம சமைக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் கரைகள் வந்து படிஞ்சு போய் இருக்கும். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எப்படி வந்து சீக்கிரமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம், அதே மாதிரி இனி அந்த கரைகள் படாமல் எப்படி வந்து நம்ம அதுலேருந்து பாதுகாத்துக்கலான்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், என்னோடய கவுண்டர் டாப்பில் நான் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதை நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா இது மேலே நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பவுடரை வந்து நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கை விரல்களை வச்சு எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி தடவி விட்டுக்கிறேன். தடவுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அது மேலே இருக்கக்கூடிய அந்த பவுடர் எல்லாத்தையுமே ஓரமாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அடியில் வந்து அந்த எண்ணெய் மேலே வந்து இந்த பவுடர் எல்லாமே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அது எல்லாத்தையுமே உங்களோட கை விரல்களை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கனாவே போதும். அங்கே இருந்ததானால் அந்த எண்ணெய் பிசுக்குகள் அந்த எண்ணெய் கரைகள் எல்லாத்தையுமே இந்த பவுடர் வந்து பார்த்திங்கனாக்கா அப்சர்வ் பண்ணிவிடும். உங்களுக்கு அந்த எண்ணெய் சிந்தின இடம் எங்கன்றதே வந்து தெரியாத அளவுக்கு நல்லா அந்த பவுடர் வந்து அந்த எண்ணெய் கரைகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ நான் வந்து ஈரமான துணி வச்சு நல்லா இதை வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து எங்கே நம்ம ஊற்றுனோமோ அந்த இடமே வந்து தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாக்கா ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் சமைச்சோம் அப்படின்னாக்கா கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இனி அந்த கஷ்டமே உங்களுக்கு வேண்டாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இதில் எண்ணெய் கரைகள் வந்து படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக வந்து பவுடர் நான் வந்து எல்லா பக்கமும் நான் தூவி விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பவுடர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறதான எண்ணெய் பிசுக்குகள் எண்ணெய் கரைகள் எல்லாத்தையுமே இந்த பவுடர் வந்து உங்களுக்கு எடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து நெக்ஸ்ட்டு லிக்யூடு இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் பவுடர் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டதுக்கப்புறமா உங்களோட கை விரல்களை வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிறதான எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுடர் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ பாருங்கள், இந்த எண்ணெய்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த பவுடர் வந்து எடுத்துருச்சு. நெக்ஸ்ட்டு நான் இதை என்ன பண்ணிக்கிறேன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கிறேன். இதை தொடச்சதுக்கப்புறமா ஈர துணி வச்சு நான் எல்லா பக்கமும் நான் வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். ஸோ இப்படி நீங்கள் தொடச்சிங்கனாவே போதும், உங்களோட எண்ணெய் பிசுக்குகள் எல்லாமே எடுத்துரும். அதே மாதிரி உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் இல்லாமல் நல்ல ஒரு நறுமணமாகவும் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்க்கலாம்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாம். நம்ம நான்வெஜ்ஜோ இல்லை டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடியில் வந்துட்டு அந்த தூள் எல்லாமே போய் ஸ்டோர் ஆகிருக்கும். அதே மாதிரி உங்களோட கடாயிலையுமே எண்ணெய் பிசுக்கு வந்து படிஞ்சிருக்கும். அதை வந்து கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இனி அந்த கவலையே வேண்டாங்க. அந்த கடாயில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பவுட்ரு வந்து தூவி விட்டுக்கோங்க. தூணதுக்கப்புறமா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அதில் இருக்கிறதான தூள் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி அந்த பவுடர் வந்து அந்த கடாயில் இருக்கிறதான எண்ணெய்கள் எல்லாத்தையுமே அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மற்ற பாத்திரங்களையும் அந்த எண்ணெய் பிசுக்குகள் வந்து ஒட்டாதபடிக்கு நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய கைப்பிடிகள்லையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பசைகள் வந்து இருக்குது. அதனால் அந்த இடத்துலையுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து பவுடர் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அதை போட்டதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாக்கா அந்த எண்ணெய் பிசுக்குகளில் நல்லா அந்த பவுடர் போயிட்டு நல்லா வந்து ஒட்டிக்கும். ஸோ இப்போ எல்லா பக்கமும் நான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த விதமான சோப்பு லிக்யூட் எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இதை நான் கழுவுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து லிக்யூடு சோப்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ண மாதிரியே அதில் வந்து கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் கரைகளோ எண்ணெய் பிசுக்குகளோ இல்லாமல் ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள் உங்களோட பாத்திரத்தை. அதே மாதிரி நம்மளோட பாத்திரங்கள் அடியிலையுமே இந்த மாதிரி எண்ணெய் கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்கும். அது நாள் ஆக ஆக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பாத்திரம் வந்து ரொம்ப பழைய பாத்திரம் மாதிரி ஆகிடும். இனி அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட பாத்திரம் எல்லாத்தையுமே நல்லா புதுசு மாதிரி வச்சுக்கலாம். ஸோ உங்களோட பாத்திரத்துக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி பவுடரை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பவுடரை நீங்கள் வந்து போட்டுட்டு உங்களோட கைவிரல்களை வச்சு அப்ளை பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமாக எண்ணெய் கரைகள் இருக்குதோ அந்த இடத்துல இந்த பவுடர் வந்து நல்லா போய் பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும். நீங்கள் கையில் தேய்ச்சாலும் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ப கரைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிஞ்சிருக்கும். இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கருப்பு கலரில் பாத்திரம் வச்சுருக்குறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து என்ன ஸ்டோர் ஆகிருக்கிறதே நமக்கு தெரியாது. இதனால என்ன ஆகுனாக்கா நம்மளோட கடாய் வந்து ரொம்ப பழசாக அடியில் ரொம்ப வந்து எண்ணெய் கரைகள் படிஞ்சுக்கிட்டே போகும். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு அந்த வெள்ளையாக அந்த பவுடர் போய் ஒட்டிட்டதுனால எங்கெங்கே வந்து எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருக்குதுன்னு நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளோட லிக்யூடு யூஸ் பண்ணி நம்ம இப்போ வந்து இந்த பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் வந்து உங்களோட கடாயில் அடிப்பகுதி இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். உங்களோட பாத்திரம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும். உங்களோட பாத்திரத்தை நீங்கள் புதுசு மாதிரியே வச்சுக்கலாங்க. நம்ம அதிகமாக வந்து அடியில் வந்து அழுக்குகள் வந்து சேராம்படிக்கு நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கவே இல்லைங்க. நான் லைட்டாக வந்து நார்மலான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு இப்போ வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நான் லைட்டாக தான் அதையுமே தேய்க்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கலை. ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போதே அதில் இருக்கிறதான எண்ணெய் கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அப்போ உங்களோட கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதுசு மாதிரி மாறிடுங்க.
இப்போ உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பளபளப்பாக புதுசு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும். கொஞ்சம் கூட அதில் வந்து எண்ணெய் கரைகளோ பிசுக்குகளோ எதுவுமே இல்லாமல் நல்லா புதுசாக கடையில் வாங்கின கடாய் மாதிரி நம்மளோட கடாய் வந்து மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் திரும்பவும் வந்து உங்களுக்காக நான் இதை வந்து பவுடரை வந்து கொட்டி நான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் கரைகள் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. அந்த பவுடருமே வந்து பாருங்கள் எங்கேயுமே ஸ்டோர் ஆகலை. நம்ம வந்து கையில் தேய்க்கும் போதே அது அப்படியே வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கடாயில் வந்து நம்ம எந்த கரைகளுமே இல்லை அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இனி உங்கள் வீட்டில் அடிப்பிடிச்ச பாத்திரமோ இல்லை டீப் ஃப்ரை பண்ண பாத்திரத்தையோ ஈஸியாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பவுட்ரு பயன்படுத்தி இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து இருக்குங்க. அதையும் இந்த வீடியோவில் நம்ம போட்டோன்னா ரொம்ப லென்த் ஆகிடும். அதனால் நான் இன்னொரு வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இனி போடக்கூடிய வீடியோஸையும் நீங்கள் வந்து உடனே பார்க்கணும் அப்படின்னாக்க என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.